காசாவில் இஸ்ரேல் ராணுவம் மிகப்பெரிய தரைவழி தாக்குதலை தொடங்கிய நிலையில் 150க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வடக்கு மற்றும் தெற்கு gaza முழுவதும் விரிவான தரைவழி தாக்குதலை தொடங்கியுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்திருந்தது. இதற்காக கிட்டத்தட்ட 60,000 இஸ்ரேலிய படையினர் களத்தில் இறங்கியுள்ளனர். hamas இலக்குகளை குறிவைத்து தாக்குதலை தொடங்கியுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்தது. ஆனால் கடந்த வாரத்தில் மட்டும் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட நூற்றுக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் ஞாயிற்றுக்கிழமை கிட்டத்தட்ட 100 உடல்கள் மருத்துவமனைகளுக்கு வந்துள்ளதாகவும் காசாவில் உள்ள சுகாதார ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த 24 மணி நேரத்தில் தெற்கு நகரமான கான் யூனிஸிலும் அதை சுற்றி நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதல்களில் 18 குழந்தைகள் மற்றும் 13 பெண்கள் உட்பட 48க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். இதனிடையே கிட்டத்தட்ட 3 மாத தடைக்கு பிறகு காசாவிற்குள் குறைந்த அளவிலான மனிதாபிமான உதவிகளை அனுமதிப்பதாக இஸ்ரேல் ஞாயிற்றுக்கிழமை அறிவித்தது. காசாவில் மக்கள் உணவுக்கு திண்டாடுவது குறித்து உலகளாவிய தலைவர்கள் எச்சரிக்கை விடுத்த பின்னர் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. காசாவிலிருந்து பணைய கைதிகளை விடுவிக்கும் ஒரு தற்காலிக போர் நிறுத்தத்திற்கு hamas ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று israel கூறுகிறது. ஆனால் இஸ்ரேலிய படைகளை முழுமையாக திரும்பப் பெறவும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பாதையை உருவாக்கவும் hamas விரும்புகிறது. போர் நிறுத்தம் தொடர்பாக புதிய பேச்சுவார்த்தைகள் கத்தாரில் தொடங்கியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.